கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை வச்சிருக்கார் அப்படின்னா, சங்கீதம் 30ஆம் அதிகாரத்தில் 5வது வார்த்தை, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். அன்பானவர்களே, கடவுளுடைய கோபம் ஒரே ஒரு நிமிஷம்தான். அதாவது கடவுள் நம்ம மீது கோபப்படுவார் நாம் ஒரு சில தவறுகள் செய்கிறப்ப. அப்போ அந்த தவறு செய்கிறப்ப அவர் நம்ம மீது கோபப்பட்டு நம்மளை தண்டிக்க அவர் ஆரம்பிக்கிறப்போ, நாம் தயவாக அவர் இடத்துல கேட்குறப்ப அவர் அந்த கோபத்தை மறந்து நம் மீது தயவு காட்டுகிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா நம்ம அப்பா கிட்ட போய் சொல்கிறோம், அம்மா கிட்ட போய் சொல்கிறோம், அம்மா தெரியாமல் நான் இதை பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருமா, தெரியாமல் செஞ்சிட்டேன், நான் தெரிஞ்சு செய்யலை, ஏதோ என்னுடைய ஒரு முட்டாள்தனத்தில் நான் செஞ்சிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா கிட்ட நம்ம கேட்குறப்ப, சரிப்பா விடு, நீ வேறொரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லி நமக்கு அடுத்து ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார்கள் பெற்றோர்கள். அதே போல தான் நம்முடைய கடவுள், அவர்களுக்கும் மேலான தேவன். நம்ம பெற்றோர்கள் நம்மளை கைவிட்டுட்டா கூட நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி இருக்கிற அன்பார்ந்த தேவன். அவருடைய கோபம் ஒரே ஒரு நிமிஷம்தான். ஏன்னா அவர் ரொம்ப கோபப்பட்டார்னா இந்த உலகம் தாங்காது. கடவுள் கோபப்பட்டார்னா உலகம் தாங்காது இல்லையா? ஒரு ஊர் ஒரு உலகம் அழியுதுன்னா இவனுங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்களோ, கடவுள் இந்த ஊர் மேலே இவ்வளோ கோபமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஜனங்க சொல்கிறத நம்ம கேட்குறோம் இல்லையா? அப்போ கடவுள் கோபமாக இருந்தால் இந்த பூமி தாங்காது. அவர் ஒரு தனிப்பட்ட மனுஷன் மேலே, உங்கள் மேலே, எங்கள் மேலே, என்னுடைய மேலே கடவுள் வைத்திருக்கிற கோபம் ஒரே ஒரு நிமிஷம்தான். நம்ம ஒரு தப்பு பண்ணுறப்ப நம்மை தண்டிக்கிறவராக இருப்பார். ஆனால் அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சரி அதை விட்டுருப்பா, நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி நமக்கு ஒரு நல்ல வாழ்வை அவர் அமைத்து கொடுக்கிறார் இல்லையா? அது எப்படிங்க? நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் ஒரே சஞ்சலமாக இருக்கும், மனசு வேதனையாக இருக்கும், இப்படி பண்ணிட்டோமே, இதை செஞ்சிட்டோமே, இன்னைக்கு முழுசும் நம்ம இவருக்கு துரோகம் பண்ணிட்டோமே, இன்னைக்கு இப்படி ஒரு தப்பான காரியத்தை செஞ்சிட்டோமே, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ராத்திரியெல்லாம் நமக்கு என்னவாகும், ஒரே மனசு கஷ்டமாக இருந்து சில நேரத்தில் நம்ம அழுக கூட செஞ்சிருவோம், இந்த தப்பை நாம் பண்ணியிருந்திருக்கக்கூடாது, தெரியாமல் பண்ணிட்டோமே, இதனால் நான் பாதிச்சிருந்தா பரவாயில்ல, என்னை சார்ந்திருக்கிற என் நண்பன் பாதிச்சிட்டானே, என் உறவுக்காரன் பாதிச்சிட்டானே, என் பக்கத்து வீட்டுக்காரன் பாதிச்சிட்டானேன்னு சொல்லி நம்முடைய இருதயம் கண்ணீர் விடும்.
அப்போ ஆண்டவரோட சமூகத்தில் போய் நான் இப்படி செஞ்சுருக்கக்கூடாது, நான் அவங்களோட ஒப்புரவாயிடுறேன், நான் இந்த தவறுக்காக நான் மனம் வருந்துறேன், இந்த தப்புனால அவன் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கானோ அதுக்கான வழியை நான் அவனுக்கு பண்ணி கொடுக்குறேன், இந்த தவறு என்னால் தான் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த உண்மையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லி கடவுளோட சமூகத்தில் போய் நம்ம போய் நம்மை ஒப்படைக்கிறப்ப அவருடைய கோபம், நம் மீது இருந்த கோபம் அவர் விலக்கிட்டு நம் மீது நீடிய பொறுமையை கொடுப்பார், நீடிய தயவை கொடுப்பார். இப்போ ராத்திரியெல்லாம் அழுதுட்டோமா, விடியற் காலத்தில் களிப்பு உண்டாகும். நம்மளால் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள காலையில் நேரம் போய் சந்தித்து, நேற்று நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க, நான் உங்களுக்கு அதுமான தவறை செஞ்சுட்டேன், அதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த பாதிப்புக்கு காரணம் நான் தான், அதை நான் என்ன பண்ணணுமோ உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லி அவர்களோடு நம்ம ஒப்புரவாகிறப்ப களிப்பு உண்டாகும், சந்தோஷம், மனமகிழ்ச்சி. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, இவர் தப்பே பண்ணாலும் அந்த தப்பை உணர்ந்து திருந்தி நம்மக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு, அதற்கான வருத்தத்தையும் அவர் தெரிவிக்கிறாரு, அதனால் அவர் இனிமேல் அந்த தப்பை செய்ய மாட்டார் அப்படிங்கிற அந்த நல்ல பெயர் நமக்கு வர்றப்ப நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். இந்த உலகத்தில் சமாதானமான வாழ்க்கை வாழ முடியும். அன்பானவர்களே, ராத்திரியெல்லாம் நம்முடைய பகல் முழுசும் நம்ம செஞ்ச காரியத்தை குறித்து ராத்திரியில் நம்ம துக்கப்பட்டு வேதனைப்பட்டு அழுதோன்னா, ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம சொல்லி அழுகிறப்போ காலையில் அவருடைய தயவு நமக்கு கிடைக்கும். காலையில் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம், சந்தோஷம் உண்டாகும். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குமானால் கடவுளுடைய கோபம் ஒரு நிமிஷம்தான். அவர் தன் கோபத்தை விலக்கி கொண்டு நம் மீது தயவு காட்டுகிறவராக இருக்கிறார். நிச்சயமாகவே குற்றங்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தரோட சமூகத்தில் மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் உட்கார்ந்து அழுது பாருங்க, காலையில் மனமகிழ்ச்சியும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகும். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. உங்களுடைய கோபம் ஒரு நிமிஷம்தான், ஆனால் உங்களுடைய தயவோ நீடிய வாழ். நாங்கள் எங்களுடைய குறைகளை நினைத்து, நாங்கள் செய்த தவறுகளையும் பாவங்களையும் நினைத்து இரவு நேரத்திலே நாங்கள் அழுகிற போது ஆண்டவரே, நீர் அதை மன்னித்து விடியற்கால வேளையை நீர் எங்களுக்கு மனமகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீர். அதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு ஞானத்தை தாரும். கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய தயவு எங்களுடைய வாழ்க்கையில நீடித்ததாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.